வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸிலிருந்து சாய்வே. இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
இந்திய ரயில்வேயில் ஒரு மகத்தான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இது Divyangjan மாற்றுத்திறனாளி பயணிகளுக்கான பயணத்தை மறுவரையறை செய்கிறது. கேள்வி என்னவென்றால், நாம் உண்மையிலேயே உள்ளடக்கிய போக்குவரத்தின் புதிய சகாப்தத்திற்குள் நுழைந்துவிட்டோமா? மேற்கு ரயில்வேயின் தலைமை மக்கள் தொடர்பு அதிகாரி திரு வினீத் அபிஷேக் மதிப்புமிக்க Mumbai சென்ட்ரல் Gandhinagar Vande Bharat எக்ஸ்பிரஸில் அதிநவீன வசதிகளின் விரிவான தொகுப்பை அறிவித்துள்ளார். இது வெறும் மேம்பாடல்ல, இது கண்ணியத்திற்கான உறுதிமொழி. அக்டோபர் பதினிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் இந்த செய்தி முதன் முதலில் தெரிவிக்கப்பட்டது. சக்கர நாற்காலியில் பயணிப்பவர்களுக்கு எளிதான அணுகலுக்கான சிறப்பு சாய்வமைப்பு, தெளிவாக குறிக்கப்பட்ட கதவுகள் மற்றும் எளிதான இயக்கத்திற்கான முக்கிய கையடக்க சாய்வுதளங்கள், போர்ட்டபிள் ராம்ப்ஸ் இப்போது கிடைக்கின்றன. உள்ளே Divyangjan லோகோவுடன் குறிக்கப்பட்ட கூடுதல் இடவசதிகள் கூடிய சிறப்பு இருக்கைகள் உள்ளன. ஆனால் இந்த புதுமை இதோடு நிற்கவில்லை. பார்வை குறைபாடுள்ள பயணிகள் இப்போது சீட்டெண்கள் மற்றும் கழிவறைகள் போன்ற முக்கிய இடங்களில் நிறுவப்பட்டுள்ள சிறப்பு பிரெய்லி பலகைகள், Braille Signage மூலம் சுதந்திரமாக செல்ல முடியும். இது ஒரு பெரிய மாற்றம். இதன் தாக்கம் ஆழமானது. ஒரு அதிவேக ரயிலை வெறும் பிரீமியம் சேவையிலிருந்து உலகளாவிய அணுகலுக்கான மாதிரியாக மாற்றுவது. Mumbai சென்ட்ரல் Gandhinagar Vande Bharat Express இப்போது முன்னேற்றத்திற்கான கலங்கரை விளக்கமாக நிற்கிறது. இந்திய ரயில்வே முன்னோக்கி செல்கிறது. ஒவ்வொரு பயணியும் வேகத்தையும் வசதியையும் அனுபவிக்க முடியும் என்பதை உறுதி செய்கிறது.
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
மேற்கு ரயில்வேயின் தலைமை மக்கள் தொடர்பு அதிகாரி திரு வினீத் அபிஷேக் இந்த அறிவிப்பு வெறும் புதிய அம்சங்களை பற்றியது அல்ல. இது Sugamya Bharat Abhiyan, அணுகக்கூடிய இந்தியா இயக்கம் கீழ் பல ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்ட தேசிய முயற்சியின் உச்சக்கட்டமாகும். பல தசாப்தங்களாக மாற்றுத்திறனாளிகளுக்கான பயணம் சவால்கள் நிறைந்ததாக இருந்தது. ரயிலின் குறுகிய நுழைவாயில்கள் முதல் அணுக முடியாத கழிவறைகள் வரை பலர் மாற்று மற்றும் பெரும்பாலும் குறைந்த வசதியான போக்குவரத்து முறைகளை தேர்வு செய்ய வேண்டியிருந்தது. அக்டோபர் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியான இந்த புதிய நடவடிக்கை அதிவேக Mumbai சென்ட்ரல் Gandhinagar Vande Bharat எக்ஸ்பிரஸில் கவனம் செலுத்தி அதை அணுகலுக்கான ஒரு அளவுகோலாக மாற்றுகிறது. அணுகல் பற்றிய பிரச்சினை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் நடுப்பகுதியில் வலுவாக முன்னிலைப்படுத்தப்பட்டது. அப்போது பயணிகளின் கருத்துக்கள், குறிப்பாக சமூக ஊடகங்களில், Divyangjan நட்பு கழிப்பறை இருந்தபோதிலும் பிளாட்ஃபாரமிற்கும் ரயிலுக்கும் இடையிலான இடைவெளியால் Vande Bharat ரயிலில் ஏறும் செயல்முறை இன்னும் சிரமமாகவே உள்ளது என்பதை குறிப்பிட்டன. ஆரம்ப வடிவமைப்பு லட்சியமாக இருந்தாலும் களத்தில் பயன்பாட்டிற்கான முக்கிய அம்சங்கள் இல்லாமல் இருந்தது.
புதிய அம்சங்கள், நிரந்தரமாக ஒருங்கிணைக்கப்பட்ட சாய்வு அமைப்பு மற்றும் கையடக்க சாய்வு தளங்களின் இருப்பு இந்த முக்கியமான குறைபாட்டை நேரடியாக நிவர்த்தி செய்கின்றன. இந்த புதிய அமைப்பு விரிவானது. கடந்த ஆண்டு உள்ளூர் செய்தித்தாளில் சக்கர நாற்காலி பயன்படுத்தும் பயணி திருமதி பிரியா சர்மா தன்னை ரயிலுக்குள் கைமுறையாக தூக்கிச் சென்ற வேதனையான அனுபவத்தை விவரித்திருந்தார். இவரைப் போன்ற ஆயிரக்கணக்கானோருக்கு இந்த தானியங்கி கதவுகள் மற்றும் கைப்பிடிகள் கொண்ட சிறப்பு சக்கர நாற்காலி நிறுத்தமிடங்கள் பாதுகாப்பு மற்றும் சுதந்திரத்தின் புதிய உணர்வை அளிக்கும். முன்னர் புறக்கணிக்கப்பட்ட அம்சமான பிரெய்லி பலகைகள் அறிமுகப்படுத்தப்பட்டது பார்வை குறைபாடு உள்ள பயணிகள் திரு ரோஹித் வர்மா போன்றோரின் வாழ்க்கையை மேம்படுத்துகிறது. இது சுதந்திரமான நடமாட்டம் மற்றும் இருப்பிடத்தை அடையாளம் காண உதவுகிறது. மேற்கு ரயில்வே சிபிஆர்ஓ திரு வினீத் அபிஷேக் மேற்பார்வையில் இந்த மேம்பாடுகள் மாற்றுத்திறனாளிகள் சங்கங்களுடன் நெருக்கமான ஆலோசனையின் பேரில் செய்யப்பட்டதாக உறுதிப்படுத்தியது. மேலும் இந்த அம்சங்கள் வெறும் இணக்கமானவை அல்ல, உண்மையிலே பயனுள்ளவை என்பதையும் உறுதிப்படுத்தியுள்ளது. மேம்படுத்தப்பட்ட ஸ்டிக்கர்கள் மற்றும் பலகைகளின் தெளிவு நிலை மற்றும் மேம்படுத்தப்பட்ட விளக்குகள் ஆகியவை ஒட்டுமொத்த சாதகத்திற்கு பங்களிக்கின்றன. முடிவாக, இது இந்திய ரயில்வேக்கு ஒரு மகத்தான படியாகும். இது வெறும் அடையாளமாக இல்லாமல் அதன் முதன்மை சேவையின் வடிவமைப்பிலேயே அணுகலை உண்மையிலே உட்படுத்துகிறது.